நான் வேலைக்கு போகலாம்னு இருக்கேன்பா என்று தன் மகன் ரவியிடம் தயக்கத்துடன் கூறினார் அப்பா சுந்தரம். தன் மனைவி ராதாவை பார்த்து முறைத்தான் ரவி. நடுங்கியபடியே, ஐயோ என்னங்க, நான் எதுவும் மாமாவை சொல்லலைங்க என்றாள் மிரட்சியுடன் ராதா. பதட்டத்துடன், இல்லடா, நானாத்தான் விருப்பப்பட்டு கேட்கிறேன் என்றார் சுந்தரம். பெருமூச்சு விட்டான் ரவி. ஏங்கப்பா, உங்களுக்கு இங்க என்னதான் பிரச்சனை? அறுபத்தி ரெண்டு வயசுல நீங்க வேலைக்கு போய் யாருக்கு சம்பாதிச்சு தரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் உங்களை வேலைக்கு போக சொன்னனா என சத்தத்துடன் மிரட்டினான். இப்போ இங்க யாரை காப்பாத்தி கரை சேர்த்த போறீங்க? உங்க கடமைகள் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அமைதியா ஓய்வெடுங்க என்றான் ரவி. தான் பலமுறை யோசித்து தயார் நிலையில் வைத்திருந்த அந்த பதிலை சொன்னார் சுந்தரம். நானும் ஆரம்பத்துல அப்படித்தான்ப்பா நினைச்சேன். ஆனா நாள் போக போக ஒரு மாதிரி வெறுமையா உணர்றேன். வெளியே போகாம, நாலு மனுஷங்களை பார்க்காம, அவங்க கிட்ட எதுவும் பேசாம என்னமோ மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ள அடைஞ்சிருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா என்று கூறிய அப்பாவையே பார்த்து கொண்டிருந்தான் ரவி. அவரே இடைவிடாது மீண்டும் தொடர்ந்து பேசினார் சுந்தரம். நான் வேலைக்கு போறது பணம் சம்பாதிக்கிற ஆசையிலெல்லாம் இல்லப்பா. வீட்டிலேயே இருந்து எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. ஒரே மாதிரியான தொடர் சிந்தனைகள் ரொம்ப சலிப்பை தருது. போனை நோன்றது, டிவி பார்க்கறது, பார்க்குக்கு நூலகம் போகிறதுன்னு தினசரி ஒரே மாதிரி நேரத்தை கடத்துறது சிரமமா இருக்குது. ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி எதுவும் இல்லாம ஜடம் போல என்னை உணர்றேன். டேபிள் மாதிரி டிவி மேஜை மாதிரி தான் இருக்கேன். இப்படி வீணா தேயறதை விட உழைச்சு தேயறனே என்றார் விரக்தியுடன். ஆனால் ரவியோ ரொம்ப பிடிவாதமாக இருந்தான். ம், உங்க உழைப்பெல்லாம் போதும், இது ஓய்வு காலம். அமைதியா நீங்க கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்க. ஆன்மீகம் பயணம் போகணுமா? ஒரு மாசம் சுற்றுலாவுக்கு வேணா புக் பண்ணி தரேன். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போங்க. பழைய நண்பர்களையெல்லாம் தேடி போய் சந்திச்சு பேசுங்க. பூர்வீக ஊருக்கு போய் சந்தோஷப்படுங்க. கவிதை எழுதுங்க. மரக்கன்றெல்லாம் நடுங்க. தினமும் தியான கிளாஸுக்கு போங்க. வாழ்க்கைய நிதானமா ரசிச்சு வாழுங்கப்பா. இப்படி எதையாவது மாத்தி மாத்தி சுவாரஸ்யமே இல்லாம ஏன் இப்படி சித்து மாதிரி இருக்கான்? அவன் படிப்புக்கு உதவுங்களேன். ரெண்டு பேரும் சேர்ந்து யூடியூப் சேனல் கூட ஆரம்பிக்கலாமே. என்ன ராதா, நான் சொல்றது சரிதானே? இந்த மெடிக்கல் ரெப் வேலையில நான் ஊரு ஊரா அலைஞ்சு திரிஞ்சு எனக்குன்னு நேரம் ஒதுக்க முடியலையேன்னு நான் ரொம்ப மனசு நொந்துக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா இப்படி சலிக்கிறீங்களே என சலித்து கொண்டான் ரவி. மகனிடமிருந்து இத்தகைய பெரிய பதிலை எதிர்பார்க்கவில்லை சுந்தரம். இல்ல, நான் சொல்றது என்னால உனக்கு சரியா புரிய வைக்க முடியல என்றார் சுந்தரம். அப்பா பிளீஸ், எனக்கு புரியாவிட்டாலும் பரவாயில்ல, அமைதியா வீட்டோட இருங்க. வயசான காலத்துல அப்பனை வேலைக்கு அனுப்பி அந்த சம்பள காசை வாங்கி குடும்பத்தை நடத்துறான் பாருன்னு நாலு பேர் என்னை கேவலமா பேசணுமா? கண்டவன் வாயிலையும் நான் விழறதுதான் உங்களுக்கு ஆசையா என்ன? எல்லா விஷயத்துக்கும் உங்களை வச்சு மட்டுமே யோசிக்காதீங்கப்பா. ராதா ஏதோ சொல்ல வர அவளை அடக்கினான். நீ இடையில வராத, உனக்கெல்லாம் ஒன்றும் புரியாது. உங்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்ததே தப்புப்பா, ரொம்ப தப்பு என கோபப்பட்டான் ரவி.
அப்படியே தோணினாலும் என்கிட்ட நீங்க கேட்கலாமா? நான் இதுக்கு சம்மதிப்பேன்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா? ச்ச, அது இல்ல. என் நண்பர் ரத்தினம் இருக்கான்ல, சின்னதா ஒரு மின் வாகனம் விற்பனை கடை வச்சிருக்கான். இ ஸ்கூட்டர் ஷோரூம் கடை தான். கூட ஒத்தாசைக்கு வான்னு கூப்பிட்டான். இங்க உட்கார்றதுக்கு அங்க போய் உட்கார போறேன். ஓஹோ, ஒத்தாசைனா எந்த மாதிரி? உங்க நண்பர் என்ன உங்களை கல்லாவிலேயா உட்கார வைக்க போறாரு? ஏப்பா சுந்தரம், டீய சொல்லு, அந்த வண்டியை தொடச்சு வையே, இங்க வா, இது எப்படி கிடக்குதுன்னு பாரு. இப்படி அவர் பேசுறத நீங்க செஞ்சுதான் ஆகணும். அவரை ஃப்ளோர் க்ளீன் பண்ணணும்னு சொன்னாலும் நீங்க மறுப்பீங்களா என்ன? உதவிக்கு போறேன்னு சொல்லி ஊர்ல என் மான மரியாதை கெடுத்துறாதீங்கப்பா, தயவு செஞ்சு போகாதீங்க. அதிர்ந்து போனார் சுந்தரம். மகனின் வார்த்தைகளில் யதார்த்தமான உண்மை இருந்தது. தெரிந்தவர்கள் வரும்போது அவர்கள் முன்னிலையில் சுந்தரம் ரெண்டு டீ சொல்லுடா என தன் நண்பன் முதலாளி உரிமையை தன்னிடம் காண்பித்தால் என்ன? என்ன வண்டியை தொடச்சு வச்சிருக்க நீயே, அழுக்கெல்லாம் அப்படியே இருக்கு பாரு, நல்லா தொட என சலித்து கொண்டால் அவரது கற்பனையில் அந்த காட்சி கண்ணுருவாக கூசியது. இதெல்லாம் நடக்கும் தான், ஆனால் இது கேவலமில்லை. வேலை என்றால் இதுவும் சேர்த்தித்தானே. இருப்பினும் தன் மனநிலைக்கு, வயதுக்கு, குணத்துக்கு, இதுவரை இருந்த இருப்புக்கு இதெல்லாம் பொருந்துமா? இறுதியாக போதும், இதோட இந்த பேச்சை நிப்பாட்டிடுங்கப்பா என்றபடி கோபம் குறைந்தவனாக எழுந்து அறைக்குள் சென்று விட்டான் ரவி. மகன் தன் மீது வைத்திருக்கும் அக்கறையை நினைத்து நெகிழ்ந்து போனார். அவன் கூறிய வார்த்தைகள் எல்லாம் அவர் கண்முன் வந்து போனது. மனிதர்களை எவ்வளவு சரியாக கணித்திருக்கிறான். சிறப்பான தொலைநோக்கு சிந்தனை இருப்பதையும் உணர்ந்து பெருமைப்பட்டார். அடுத்த மாதம் ஒரு நாள் காலை பொழுதில், அப்பா கொஞ்சம் என் கூட வாங்க, வெளியே போயிட்டு வரலாம் என்றபடி சுந்தரத்தை வண்டியில் அழைத்து சென்று பேருந்து நிலையத்துக்கு பின்புறம் இருந்த தெருவுக்கு வந்தான் ரவி. இடதுபுறம் இருந்த விநாயகர் காம்ப்ளெக்ஸின் முன்புறம் வண்டியை நிறுத்திவிட்டு அவரையும் இறங்க சொன்னான். எதுவும் புரியாமல் இறங்கினார் சுந்தரம். சுற்றுமுற்றும் பார்த்தார். அது ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் கடை. காம்ப்ளெக்ஸின் நடுவில் இருந்த ஷட்டரை மேலே உயர்த்தினான் ரவி. சின்னதாக ஒரு இடம் இருந்தது. எட்டுக்கு எட்டு இருக்கலாம் என நினைக்கிறேன். சற்று தள்ளி படிகள் கீழே போக காம்ப்ளெக்ஸ் கடைகளின் ஈபி பேனல்கள், பியூஸ் கேரியர்கள் எல்லாம் தெரிந்தன. விளக்கை போட்டான் ரவி. ஸ்லிம் டியூபின் பளிச் புது ஃபேன், பிளாஸ்டிக் டேபிள் ஒன்றும் மரசார் ஒன்றும் இருந்தது. அப்பா இந்த இடத்த பார்த்துக்கோங்க என்றான். ம் சரி. தினசரி காலையில ஏழு மணிக்கு இங்க வரீங்க, பத்து மணி வரைக்கும் இங்க இருக்கீங்க. அதே மாதிரி சாயங்காலம் ஆறு மணிக்கு வர்றீங்க, ஒன்பது மணி வரை இருக்கீங்க. ம் என்றார் சுந்தரம். இந்த டேபிளையும் சேரையும் முன்னாடி பார்வைக்கு வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. கந்தசாமின்னு ஒருத்தன் ரெகுலரா வருவான். டாடா ஏஸ்ல தான் வருவான். மூட்டையில கீரை கட்டு கொண்டு வருவான். புதினா, முடக்கத்தான் மற்றும் பண்ணை கீரைன்னு ஏழு எட்டு விதங்கள் இருக்கும். எல்லாவற்றையும் அவனே பிரிச்சு கயிறு கட்டி வச்சிருப்பான். நீங்க அதெல்லாம் வாங்கி டேபிள்ல அடுக்கி வச்சிடுங்க. கீரை கட்டையும் வர்றவங்க போறவங்களுக்கு அவங்க என்ன கேட்குறாங்களோ ஒரு கட்டு இருபது ரூபாய்ன்னு பக்கத்தில் இருக்க நாயர் கடையில எட்டரை மணிக்கு சூடா டீயும் உளுந்து வடையும் உங்களுக்கு தந்துருவாங்க.
பின்னாடி தாய் மிஷின் இருக்கு. உங்க பேர்ல அங்க அக்கௌண்ட்டும் ஆரம்பிச்சிட்டேன். காலையில பிடிச்சதை சாப்பிட்டு பொறுமையா வீடு வந்து சேருங்க. இதே மாதிரி தான் சாயந்தரமும். நேம் போர்டு சொல்லியிருக்கேன். லட்சுமி கீரை கடைன்னு அம்மா பேரைத்தான் வச்சிருக்கேன் என்றார் ரவி. மகனை ஒன்றுமே புரியாமல் பார்த்து கொண்டிருந்தார் சுந்தரம். மீண்டும் ரவியை பேசினான். கட்டு இருபது ரூபா தான், எல்லா வகையான கீரையும் இருக்கும். பொழுது போகலைன்னு சொன்னீங்க தானே, அதனால தான் உங்களுக்கான இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்கேன். மக்களுக்கு நீங்க தரமான பொருளை தான் விற்கிறீங்க. தினசரி அலையிற சுலபமா விற்பனை ஆகிற பொருள் தான். ரிஸ்க் எதுவுமே இதில் இல்லை. உங்களை எவனும் எந்த வேலையும் செய்ய சொல்ல மாட்டான். நீங்க தான் இங்க ராஜா, மந்திரி எல்லாமே. இங்க எல்லாமே உங்க விருப்பம் மட்டும்தான். என் நண்பன் சுகுமார் தெரியுமில்ல, உயரமா கண்ணாடி போட்டுக்கிட்டு அவனோட பராமரிப்பில் இருக்கிற காம்ப்ளெக்ஸ் தான் இது. அதனால இங்க யாரும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க. கடையே திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருந்தார் சுந்தரம். இந்த வழியில தினமும் ஆயிரம் பேர் வருவாங்க போவாங்க. போர்டை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு பொருளை வித்தா போதும், பொழுது போகல, நேரம் வீணாகுதுன்னு வேதனைப்பட்டீங்க. ஒரு நாளோட பாதி நேரத்தை உங்களுக்கு பிஸி பண்ணி தந்திருக்கேன். பயனுள்ளதா மாத்தியாச்சு. மகிழ்ச்சி தானே இனி? இனி சும்மா இருக்கேன்னு நீங்க ஃபீல் பண்ண மாட்டீங்கல்ல? அரைகுறையாக தலையாட்டினார் சுந்தரம். மனதில் யோசனைகளின் மோதல்கள் ஒன்றுக்கொன்று முட்டிக்கொண்டன. வரும் புதன்கிழமை முகூர்த்தம் நாள்தான். ஒரு விநாயகர் படத்தை மாட்டி சம்பிரதாயத்துக்கு பூஜையை போட்டுட்டு கடையை ஆரம்பிச்சிடலாம். சரிப்பா, போகலாமா என ஷட்டரை இழுத்து மூடினான் ரவி. அமைதியாக ஸ்கூட்டரில் ஏறி உட்கார்ந்து கொண்டார். இந்த வயதில் வேலை செய்ய வேண்டாம் என்பது பற்றி அன்றைக்கு அத்தனை தூரம் பேசினானே, இது மட்டும் என்னவாம்? அதாவது வேலைக்காரனாக வேலை செய்ய வேண்டாம், முதலாளியாக வேலை செய்யலாம். மகனது அந்தஸ்தும் கௌரவமும் இதனால் கெடாது. அப்பாவுக்கும் மதிப்பும் மரியாதையும் கூடும். அப்படித்தானே? கீரை கடையாவது சூறை கடையாவது. ஆனால் இதுதான் அந்த விருப்பமான சுதந்திரமா? இதுதான் எனக்கு நிம்மதி தருகிறதா? மனம் எதிர்பார்த்த மாற்றம் இதுதானா என மனதில் எண்ணமோட புரியாமல் அலைப்பாய்ந்தார் சுந்தரம். என்னப்பா ரொம்ப அமைதியா வரீங்க? கடையை எப்படி டெவலப் பண்றதுன்னு இப்பவே யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா என்ன என சொல்லி சிரித்து விட்டான் ரவி. அவர் பதில் பேச தெரியாமல் வெறுமனே புன்னகைத்தார் சுந்தரம். அது மட்டும் தான் அவரால் அன்று செய்ய முடிந்தது. நண்பர்களே, நம் தாய் தந்தை ஒரு வேலையிலிருந்து ஓய்வு பெறும் பொழுது அவர்களுக்கான நிம்மதி சும்மா இருப்பது அல்ல. ஆனால் அவர்கள் அவ்வாறு சும்மா இருந்துவிட்டால் பல யோசனைகள் அவரின் மனதினுள் ஓட ஆரம்பித்துவிடும். அதுவும் வாழ்க்கை துணை இல்லாவிட்டால் சொல்லவே வேண்டாம். அவர்களின் எண்ண அலைகள் ஏதேதோ ஒன்றாகிவிடும். அதனால் அவர்களுக்கு விருப்பமான வேலையை செய்து கொண்டு இருந்தால்தான் அவர்களின் எண்ணங்கள் வெவ்வேறு பக்கம் போய் சந்தோஷமாக இருப்பார்கள். அதைத்தான் ரவி செய்து கொண்டு கொடுத்திருக்கிறான் அவரது அப்பாவிற்கு. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.